அனைவருக்கும் வணக்கம். myv3 உறுப்பினர்களுக்கு மிகவும் முக்கியமான விஷயத்தை சொல்ல இருக்கிறேன், பாருங்கள். myv3 MD வரும் காலம். myv3 MD தான் நான் சிங்கம் என்று சொல்லியிருக்கிறேன். myv3 சிங்கம் வரும் காலம் என்று. myv3 MD ஏன் நான் சிங்கம் என்று சொல்கிறேன் என்றால், அவர் மீது வழக்கு போட்டவுடன் அவரே நேரில் போய் சரணடைந்தார். அந்த சரணடையும் தைரியம் அனைவருக்கும் வராது. எனவே சிங்கம் போல் என்னை விசாரித்துக் கொள்ளுங்கள், நானே சரணடைகிறேன் என்று சரணடைந்த சிங்கம் அவர். அன்றே நான் அவரை ஒரு சிங்கம் என்று நான் முடிவு செய்துவிட்டேன். அதே போல் அந்த myv3 MD சிங்கம் போல் மீண்டும் வெளியே வரும் காலம், சிங்கம் போல் குகையிலிருந்து மீண்டும் கம்பீரமாக வெளியே வரும் காலம் தொடங்க இருக்கிறது. அதற்கான சூரிய பெயர்ச்சி இன்று நடைபெற்றுள்ளது. அதை பாருங்கள். இது வானத்தில் இன்று இருக்கும் கிரகநிலை 17/8/2024. இன்று வானத்தில் இருக்கும் கிரகங்கள். சூரியன் இவ்வளவு நாளாக கடக ராசியில் இருந்தார். இன்று 0 டிகிரியில் சிம்ம ராசிக்குள், தன்னுடைய சொந்த ராசிக்குள் நுழைந்திருக்கிறார். 0 டிகிரியில் சூரியன் வானத்தில் சூரியன் பெயர்ச்சி ஆகி உள்ளார். இவ்வளவு நாளாக புதன் தனியாக இருந்தார். பிறகு தனியாக இந்த சனி பார்வையில் பிரச்சனையில் மாட்டிக்கொண்டிருந்தார். பிறகு சுக்கிரன் வந்து அவரை ஓரளவுக்கு அவரை காப்பாற்றும் நல்லவர் என்பதை சொல்லும் அளவிற்கு அவரை செய்து கொண்டிருக்கிறார். சுக்கிரன் அவர் 20 டிகிரியில் இருக்கிறார், புதன் 4 டிகிரியில் இருக்கிறார். சூரியன் இப்ப உள்ளே அவருடைய சொந்த வீட்டிற்கு வந்து இந்த புதனுக்கு கூடுதல் பலத்தை தரப்போகிறார். அரசு உயர் அதிகாரியான சூரியன் புதன் நல்லவர் என்பதை சுக்கிரன் புரிய வைத்திருக்கிறார். அதை அவர் புரிந்து கொண்டு அனைத்து உதவிகளையும், அரசு சார்ந்த அனைத்து உதவிகளையும் சூரியன் இந்த புதனுக்கு, myv3 தொழிலுக்கான புதன் கிரகத்திற்கு உதவி செய்ய போகிறார். அவருக்கு பாதுகாப்பாகவும் இருக்க போகிறார். எதிரி சனியை தன்னுடைய ஏழாம் பார்வையாக சூரியன் பார்த்து எதிரிக்கு பிரச்சனையும் தரப்போகிறார். எனவே சூரியன் இன்று பெயர்ச்சி ஆகிவிட்டார். myv3 நிறுவனத்திற்கு இன்று முதல் ஒரு மிக சிறந்த காலம். இனிமேல் அனைத்து உதவிகளையும் அரசு அதிகாரிகள் மூலமாகவே சூரியன் myv3 நிறுவனத்திற்கு தர இருக்கும் காலமாக உள்ளது. அதே போல் myv3 நிறுவனத்திற்கு இந்த காலகட்டம் ஒரு மாத காலகட்டம் இந்த சூரியன் இங்கே இருக்கிறார். ஆகஸ்ட் 17 முதல் இன்று முதல் செப்டம்பர் 17ஆம் தேதி வரை அவருடைய சொந்த வீட்டில் பலமாக சூரியன் சிம்ம ராசிக்குள் இருந்து இந்த புதனுக்கு பல்வேறு வகையில் உதவி செய்ய போகிறார். அந்த myv3 நிறுவனத்திற்கு பல்வேறு வகையில் உதவி செய்ய போகிறார். myv3 நிறுவனத்திற்கு எம்டிக்கு உதவி செய்ய போகிறார். எம்டி பெயிலில் வெளியே வருவதற்கான அனைத்து உதவிகளையும் அரசு உயரதிகாரியான சூரியன் உதவி செய்ய போகிறார். அவருக்கு பெயில் கிடைப்பதற்கான வாய்ப்பை அவர் எந்த ஒரு தடை இல்லாமல் கிடைப்பதற்கான வழியை செய்ய போகிறார். பிறகு அந்த myv3 நிறுவனத்திற்கு தேவையான அனைத்து அரசு சார்ந்த உதவிகளையும் அரசு அங்கீகாரம் சார்ந்த உதவிகளையும் அந்த சூரியன் myv3 புதனுக்கு தர இருக்கிறார். எனவே இந்த காலம் myv3 நிறுவனத்திற்கு மிகவும் இன்று முதல் மிக சிறப்பான காலமாக அமைய உள்ளது. அதற்கு காரணம் சூரியன் பெயர்ச்சி. சூரியன் இன்று அவருடைய சொந்த வீட்டிற்கு உள்ளே நுழைந்திருக்கிறார். எனவே myv3 எம்டிக்கு பெயில் கிடைப்பதற்கு, பெயில் கிடைத்து சிங்கம் போல் வெளிவருவதற்கான தொடக்கம் இன்று முதல் தொடங்க இருக்கிறது. எனவே அவர் கண்டிப்பாக பெயிலில் வெளியே சிங்கம் போல் வெளியே வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஆரவாரத்துடன் கூடிய சந்தோஷத்தை தரப்போகிறார். myv3 நிறுவனத்திற்கும் அரசு அங்கீகாரம் கிடைக்கப் போகிறது. இந்த சூரியன் பெயர்ச்சியால் செப்டம்பர் 17 வரை அரசு அங்கீகாரத்தை தரக்கூடிய அனைத்து உதவியும் இந்த சூரியன் செய்ய போகிறார். எனவே அரசு அங்கீகாரம் கிடைக்கப் போகிறது. எம்டி அவர்களுக்கு பெயில் கிடைத்து சிங்கம் போல் வெளியே வரப்போகிறார். பிறகு செப்டம்பர் 23ஆம் தேதியிலிருந்து சனி பார்வையிலிருந்து விலகி புதன் தன்னுடைய உச்ச வீட்டிற்கு கன்னி வீட்டிற்குள் நுழைந்து எந்த தடையில்லாத வளர்ச்சியை செப்டம்பர் 23ஆம் தேதி முதல் புதன் myv3 தொழில் எந்த தடையில்லாமல் வளர்ச்சி செப்டம்பர் 23ஆம் தேதி முதல் வளரப்போகிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.